MYV3 குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சேலத்துலேருந்து PRINCY JEYARAJ பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய வரவேற்பு இருந்துச்சு, நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப என்கரேஜாக இருந்துச்சு. அதே போல் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ், பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்துருந்துச்சு. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஓகே, அது வந்து அக்செப்டபுள் தான். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டால் பேச மாட்டாங்க, புரிஞ்சிக்காதவங்க தான் அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அவங்க ஒரு நாள் புரிஞ்சுக்கிறக்கூடிய காலம் வரும். அதாவது நம்ம கண்டிப்பாக வந்து அதெல்லாம் பீட் பண்ணி மேலே வரும்போது அவங்க வந்து ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க. அப்போ அது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் வந்து அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணலை. At the same time bad comments நிறையா இருந்துச்சு, பேட் வேர்ட்ஸு இதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சில்வர் அமௌண்ட்டெல்லாம் வந்துருச்சு. இனி அடுத்தடுத்து ஒன் பை ஒன் பேமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி MD sir சொல்லியிருக்காரு. கொஞ்சம் லேட் ஆனாலும் வர வேண்டியது நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். 100% நான் நம்புகிறேன். ஆனால் சில நெகட்டிவ் கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் நிறைய விதமாக கேள்வி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து நிறையா ஏர்ன் பண்ணிட்டீங்க, அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவீங்க, நாங்கள் போட்டு 1 மந்த் ஆச்சு அப்படியெல்லாம் நீங்கள் நிறையா சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து உங்கள் சைட்லேருந்து பார்க்கும்போது உங்களோட ஆதங்கம் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு லைஃப் லாங் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் வேணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும். ஒரு சில காரணங்களுக்காக கொஞ்சம் தாமதமாகிறத கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃப் டைமுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரன் பண்ணலாம். இப்போது வந்து அவசர அவசரமாக வந்து நம்மளுக்கு பேமெண்ட் போட்டு அதனால் வர விளைவுகளை வந்து நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை. அப்புறம் ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க, இது என்ன ஒர்க்கு, இதெல்லாம் வந்து உடம்புல ஒட்டாது, ஆட்ஸ் பார்க்குறதெல்லாம் ஒரு ஒர்க்கா அப்படிங்கிற மாதிரி சிலவங்க கேட்டிருந்தீங்க. என்னுடைய தரப்பில் நான் என்ன யோசிக்க வரேன்னா, எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு சிலர் தான் வந்து வேலைக்கு போய் சம்பாரித்து சாப்பிட்றாங்களே ஒழிய, நம்ம சுற்றி முற்றி பார்க்கும்போது எல்லோரும் ஒவ்வொரு வகையான சின்ன பிஸ்னஸ்லேருந்து பெரிய பிஸ்னஸ் வரைக்கும் எல்லோரும் சொந்த முயற்சியில் வந்து அவங்கவுங்க பிஸ்னஸை அவங்கவுங்க லாஸோ இல்லை ப்ராஃபிட்டோ அவங்கவுங்க பண்ணுறாங்க பிஸ்னஸ். ஓகேங்களா? ஆனால் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யுக்தியை கையாளுறாங்க. எல்லோரும் ஒரே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாஸில், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இடம் மாற்றி வாங்குறது, இந்த மாதிரி ஒவ்வொரு ஐடியாஸும் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடுது. அதில் வந்து எந்த விதமான தப்பும் கிடையாது. மொத்தத்தில் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு ஒரு நியாயமான ரூட்டில் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? அந்த வகையில் வந்து இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பிஸ்னஸ் சொல்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மெடிக்கல் ரெப் எடுத்துக்கோங்க. மெடிக்கல் ரெப்னா இப்போ என்ன பண்ணணும், அவங்களோட அந்த அட்வர்டைஸ்மெண்ட், அவங்களோட அந்த மருந்தோட விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும், ஒரு டாக்டர்கிட்ட போய் காமிச்சு இதுக்கு வந்து இதெல்லாம் யூஸ் ஆகுது, நீங்கள் ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்கிறத விட இது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து நன்மை தரும், ஈஸியான வேலை நம்ம எடுத்துக்கலாம், சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில பல விஷயங்கள்லாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி ஒரு டாக்டரை வந்து வாங்க வைக்கணும், சரிங்களா, அந்த மெடிசனை. அப்போ வாங்க வைக்கிறதுக்கு உடனே போய் சொல்லி அதை முடிக்க முடியாது. ஃபஸ்ட்டு டாக்டர் ஓபி பார்த்துட்ருப்பாங்க. ஓபி முடிஞ்ச வாட்டி தான் கடைசியில் ரெப் பார்ப்பாங்க. அப்போது அந்த ஒரு விஷயத்த வந்து ஆட் வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஓபி ஃபுல்லாக வெயிட் பண்ணி இருந்து பார்த்துட்டு போகணும். அப்போது ஒரு நாளைக்கு ஒன்றோ ரெண்டோ இடம் தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி அவங்க டெய்லி வந்து அவங்க எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போக முடியுமோ அங்கெல்லாம் போய் அவங்களோட பிஸ்னஸை வந்து அவங்க பார்த்துட்ருக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது டிவியில் கூட ஆட் போட்டிருக்காங்க இல்லையா, அது வந்து ஒரு ஆட் இல்லை, எத்தனையோ ஆட்ஸ் இருக்குது, எத்தனையோ கம்பெனிஸோட ஆட். அப்போ வந்து அவங்க கம்பெனியோட பொருள் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க, பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்து அவங்க ஆட் கொடுத்துட்ருக்காங்க. ஏன் மக்கள்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இருந்தாலும் அவங்க ஆட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா வந்து அந்த பொருளை வந்து அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த பொருள் இருக்குது இருக்குன்னா மக்கள் மனதில் பதிய வைக்கும் போது மக்கள் ஈஸியாக வந்து போய் அந்த ஃபெமிலியராக கிடைக்கிற பொருளை வந்து ஈஸியாக வாங்குறதுக்கு வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் வந்து அவங்க என்ன ஒரு பிஸ்னஸ் கையாளுறாங்க, இப்படி நாள் ஃபுல்லாக போய் மெடிக்கல் ரெப் மாதிரி உட்கார தேவையில்லை. ஒரே ஒரு டைம் அந்த ஆட் எடுத்து முடிச்சுட்டு அந்த ஆடில் வந்து யாரெல்லாம் நடித்தா, கேமராமேன் நடித்தவங்க அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டு அவங்க வந்து ஃப்ரீ ஆகிக்கலாம். இனி வந்து வேறு விதமான ஆட் போடும்போது அது இன்னொரு வகையான வித்தியாசமாக ஏதோ ஒன்று பண்ண வேண்டியது இருக்கும், சரிங்களா. அப்போ வந்து ஒரு பொருளை வந்து விற்கணுன்னா டிவியில் ஆட் கொடுக்குறாங்க. ஓகே, டிவியில் ஆட் கொடுக்க முடியல, ஒரு சின்ன கம்பெனி, அந்த அவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தால் மட்டும் தான் டிவியில் போய் ஆட் கொடுக்க முடியும். சின்ன கம்பெனி அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, பேனர் எழுதி மாட்டுறாங்க, பேனர் பிரிண்ட் பண்ணி மாட்டுறாங்க, அண்ட் வந்து விசிட்டிங் கார்டு கொடுக்குறாங்க, நோட்டீஸ் கார்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு ஆடு தான். இப்போ வந்து ஒரு பஸ்ஸில் போகும்போது யாராச்சும் ஒரு நோட்டீஸ் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம படித்து பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உடனே கால் பண்ணி கேட்குறோம், இது ஒரு ஆடு தான். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் வந்து எத்தனையோ பிஸ்னஸ் எத்தனையோ பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த பிஸ்னஸை வந்து மேலே மேலே கொண்டு வரத்துக்கு அவங்கவுங்க ஒரு யுக்தியை கையாளுறாங்க.
அதே போல் தான் ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி MLM வந்தது. அது வந்து டைரக்ட் செல்லிங் அப்படின்ற ஒரு கான்செப்டை அதை எடுத்து வந்து எல்லோரும் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் நிறைய சக்ஸஸ்ஃபுல் ஆனாங்க. கொஞ்சம் தோல்வியான MLM கம்பெனிஸும் இருக்காங்க. அது ஒரு நெட்வொர்க் மாதிரி போயிட்டே இருக்கும். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கம்பெனிஸ் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் நிறைய கம்பெனிஸ், MLM companies இன்னுமே ரன் ஆகிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா நானுமே வந்து அந்த கம்பெனிஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக நானும் அந்த மாதிரி கம்பெனிஸில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்துருக்கேன், செஞ்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு பிஸ்னஸ் தான், சரிங்களா? இப்போ அந்த மாதிரி MLM பண்ணி நெட்வொர்க் பண்ணிகிட்ருக்கிறது வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸை வந்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணி அவங்க வந்து மக்களுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து, நான் அந்த மாதிரி கம்பெனியில் ஜாயின் பண்ணது உண்மை தான். பட் ஆனால் அதை வந்து நான் கண்டினியூ பண்ணல. Because எனக்கு MYV3 ads வந்து அப்போவே கிடச்சிருந்தா நேரம் வேறு லெவலில் பண்ணியிருக்கலாம். MYV3 ads மாதிரி மற்ற பிஸ்னஸ் என்னால் செய்ய முடியல. யாரையும் குறை சொல்ல விரும்பலை, என்னால் செய்ய முடியல, அவ்வளோதான். எனக்கு இருக்கிறதுலே MYV3 தான் பெஸ்ட்டாக தோணுது. டைரக்ட் செல் பண்ணி அதுலேருந்து வர ப்ராஃபிட்டை வந்து அவங்களுக்கு பிரித்து கொடுத்து PV value அது இதெல்லாம் சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நீங்கள் MLM பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அவங்க அவங்களோட பிஸ்னஸை வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு டெவலப் பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ நம்மளோட சைடுக்கு வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா MYV3 ads அப்படின்னு ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டு அளவில், உலக அளவில் அது ஒரு பெரிய ஒரு பாப்புலர் ஆகிடுச்சு. எதனால் அப்படின்னா சில பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால MYV3 ஆட்ஸை வந்து சரியாக புரிஞ்சிக்காதவங்க யூடியூப்லலாம் பேசுகிறது மூலயமா ரொம்ப வந்து பாப்புலர் ஆகிடுச்சு, ஓகேங்களா? இப்படி ஒரு கம்பெனியை வந்து நம்ம ஏன் எடுத்து பண்ணுறோம், இது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறப்ப நம்ம வந்து நம்ம MD sir வந்து இப்படி பண்ணால் மக்களுக்கு இப்படி ஒரு ஏர்னிங்ஸ் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து அவரோட ஐடியா. அவர் பல நாள் யோசித்து அந்த பிளானை வந்து உருவாக்கி தந்திருக்கிறார், சரிங்களா? புது பிளான், அதாவது ஒரு விஷயம் வந்து எந்த ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சாலோ இல்லை ஒரு விஷயத்த வந்து புதுசாக கொண்டு வந்தாலோ அதுக்கு நிறையா ட்ரையல் பார்த்துட்டு தான் அதில் நிறைய தோல்விகள் வரும். அந்த தோல்விகள்லாம் தாண்டி தான் ஒரு விஷயம் வந்து ஃபர்ஸ்டில் வந்து வரும். அந்த ஒரு விஷயத்த நம்பணும் அப்படின்னா எடுத்தோடனே எல்லோரும் எடுத்தோடனே அந்த பொருளை அந்த ஒரு விஷயத்தை மனசில் ஏற்றுக்க மாட்டாங்க.
நிறைய நாள் வந்து வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, அந்த பொருள் நல்லாயிருக்கா, அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கா, இல்லை அந்த ஒர்க்கு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து கொஞ்சம் அதை அனலைஸ் பண்ணி தான் ஒரு விஷயத்தை வந்து உள்வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி MYV3ADS அப்படிங்கிறது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம். இது வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம். ஆனால் வந்து அதோட இன்கம் பிளான், அதோட கான்செப்ட்டு, அதோட எப்படி கைட் பண்ணி போகணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது இது முழுக்க முழுக்க புதுசு. இந்த மாதிரி யார்கிட்டையுமே இந்த கான்செப்ட் இல்லை, சரிங்களா? அதனால தான் வந்து யாராலையும் நம்ப முடியல இதை, இன்க்ளூடிங் மீ. நானும் ஸ்டார்டிங்கில் நம்பலை. எனக்கு இந்த க்ரௌன் பிளானிங்கெல்லாம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனாலும் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இதுக்குள்ளே கால் எடுத்து வச்சு பார்த்திங்கன்னா இதோட எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா டீட்டெயிலாக கிளியர்டாக உட்காந்து அதை பற்றி என்ன, எப்படி இன்கம் வருது, எதனால் நம்மளுக்கு கொடுக்க முடியும், இவங்கனால இவ்வளோ அமௌண்ட் இவ்வளோ பேர்த்துக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் அவ்வளோ சந்தேகம் இருந்தாலும் இப்போ நம்ம தெளிவாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அதாவது நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நம்ம தெளிவாகிறோம். மக்கள்னால ஏற்றுக்க முடியாட்டினாலும் அட்லீஸ்ட் அனலைஸ் பண்ணலாம்ல, ஒரு டைம் பார்க்கலாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி கான்செப்ட்டு, எதனால் அமௌண்ட்டு தராங்க, காசை வாங்குறாங்க, ஏமாத்திடுறாங்க, ஓடி போயிடுவாங்க. இது சொல்கிறதுக்கு பதிலாக என்ன கான்செப்ட் உள்ளே வந்து பார்த்தா தானே தெரியும். போன வீடியோவில் சொன்ன மாதிரி இது எல்லாத்துக்குமே இந்த சான்ஸ் கிடைக்கல. யார் நல்லா புரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ புரிஞ்சவங்க ஃபஸ்ட்டு ஓடலாம், புரியாதவங்க புரிஞ்சுக்கிட்டு மெதுவாக பின்னாடி வரட்டும். ஸோ அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். பேட் கமெண்ட்ஸ் பற்றி என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய கூட இருக்கவங்க, ஏன்னா இவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி வீடியோலாம் போடாத அப்படி சொன்னாங்க. பேட் கமெண்ட்ஸ் பற்றி நோ ப்ராப்ளம், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரொம்ப அசிங்கமாக பேசுகிறது மட்டும்தான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வேணும். ஏன்னா எம்டி ஃபோரம் சேனலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் படிச்சுட்டு பார்த்துட்டு அவர் உட்காந்துருந்தாருன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டு நம்மளுக்காக அவர் போராடிட்டு இருக்க முடியுமா இந்நேரம்? அதை பார்த்துட்டு மனசை உடஞ்சி போய் உட்கார முடியுமா? அதே போல் எனக்கும் வர நெகட்டிவ் கமெண்ட்ஸை நான் பாசிட்டிவாக எம்டி சார் மாதிரியே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நான் அடுத்த ஸ்டெப் போக போகிறேன். குடும்ப உறுப்பினராகிய நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் நம்பிக்கையோடு ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் அமௌண்ட் வந்துடும், ஒன் பை ஒன் வந்துடும். கொஞ்சம் டைம் கொடுங்க கம்பெனிக்கு, சரிங்களா? அது நான் வந்து உங்களுக்கு அப்படி சொல்கிறேன்றதுக்காக எனக்கு கமிட்மெண்ட்ஸ் இல்லாமலாம் இல்லை. ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்கும் கடன் இருக்குது. நானும் மாதம் மாதம் கடன் கட்டிகிட்டு இருந்தேன். இந்த 3 மந்த்ஸாக என்னால் கட்ட முடியல தான்.
இப்போ நீங்கள் MYV3ADSல இருந்தால் நீங்கள் மாதம் மாதம் கடன் கட்டிடுறீங்க. ஒருவேளை இல்லாமல் MYV3ADSல இல்லாமல் ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் கட்ட முடியுமா? சாத்தியமா? எப்படினாலும் நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை அரேஞ்ச் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி எங்கே இருந்தாவது ஒரு அமௌண்ட் வர்றது அதுக்காக வெயிட் பண்ணி தான் நீங்கள் அதை பண்ண முடியும். இதே நம்ம கம்பெனியில் இருக்கிறதுனால மாதம் மாதம் கட்டிட்டீங்க. அதனால் நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கு இதை ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஒரு சின்ன விஷயத்த நம்ம தாண்டிட்டோம்னா நம்ம கம்பெனி வந்து வேறு லெவலில் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இன்னும் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ எல்லோரும் நம்பிக்கையோடு பயணிப்போம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.